அம்மா, என்ன சாப்பாடுமா இன்னைக்கு?
கூழு.
கூழா? என்ன கூழுமா?
கோதுமை கூழ்.
கோதுமை கூழா?
அதில் அரிசி போட்டுக்கிட்டு.
கோதுமை கூழ் அரிசி போட்டுக்குங்க. தொட்டுக்கிறதுக்கு?
இந்த கடல் துவையல்.
துவையலா? சரிம்மா.
வெங்காயம் கிடக்கு.
கடல் வெங்காயம் வேறயா? ஆ. அக்கா, நீங்கக்கா?
சோறு தான்.
சோறு சாப்பாடா? என்ன குழம்புக்கா?
ரசம்.
காட்டுங்க. இது
வத்தல்.
மிதுக்கு வத்தலா? ஆ. நீங்கம்மா?
சோறு, கருவாட்டு குழம்பு.
சோறு, கருவாட்டு குழம்பா? ஆ, காட்டுங்க பார்ப்போம்.
வத்தல்.
வத்தலா? காட்டுங்க சாப்பாடை. கருவாட்டு குழம்பு ரொம்ப நல்லா இருக்குமே. நீங்கம்மா? ஆ, சாப்பிடுங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. கேப்பக்கூழா? சரிம்மா. எப்பயுமே கேப்பக்கூழ் தானே, இல்லை எப்பயாவதா? எப்போவாது. இன்னைக்கு கேப்பக்கூழ். ம். கூட்டுமா? மிதுக்கு வத்தலா? இது குழம்பு, கருவாட்டு குழம்பு. சரி, சேர்ந்து சாப்பிட்றீங்க எல்லாரும். ம். அம்மா, என்ன சாப்பாடுமா?
கூழ், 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 கூழ்.
கூழா? கூடமா வேற தொட்டுக்க என்னது?
அது கருவாடு மிளகா.
கருவாடு மிளகாவா?
ஆமாம் ஆமாம்.
பார்க்கலாமா?
இந்த இருக்குல்ல, நல்லா பாருங்க.
நெத்திலி கருவாடா?
ஆ, நெத்திலி கருவாடு.
இது கூழ்.
கூழ்.
சாப்பிடுங்க, சாப்பிடுங்கம்மா.
ஏய், எங்க எனக்கு இழுத்து விட்டாரியா?
அதெல்லாம் ஒன்று.
ஆமாம்.
அம்மா, நீங்கள் என்ன சாப்பாடு?
இட்லியா.
இட்லியா? ஆ, காலையில் ஒரு காலை இட்லி கொண்டு வந்துட்டீங்க. சரிங்கம்மா, சாப்பிடுங்கம்மா. எடுத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன். இது என்ன சாப்பாடுக்கா? கூழா? கூழாக்கா?
சொல்லுங்க, சொல்லுங்க. என்ன கருவாடு?
அக்கா, கோதுமை கூழாக்கா? நீங்கள் என்ன சாப்பாடுக்கா? ரசமா? ஆ. அம்மா, நீங்கள் என்ன சாப்பாடுமா?
தயிர்.
தயிரா?
முருங்கைக்காய் கூட்டு.
தயிர் முருங்கைக்காய் கூட்டு. ஆ, சரிங்கம்மா. அக்கா, நீங்கக்கா? ரசம். ம். நீங்கம்மா? நீங்கள் ரசம் தானே? கூட்டு? முருங்கைக்காய் கூட்டு. அம்மா, நீங்கள்?
கேது கஞ்சி தண்ணி.
கஞ்சியா? கஞ்சி சாப்பாடு. சரி, சரிங்கம்மா.
துவையல், துவையல்.
ஆ, சரி, சாப்பிடுங்கம்மா.
எதுக்கு எடுத்து என்ன சாப்பிடுறீங்க?
அவ்வளோதானே? வீட்டுக்கு போயிடுவாங்களா? அம்மா, நீங்கள் என்ன சாப்பாடும்மா?
அவங்க பிரியாணி சாப்பாடு சாப்பிட்றாங்க.
பிரியாணியா?
இல்லை.
ஆ.
சாம்பார்.
சாம்பாரா? ம். தக்காளி கூட்டமா?
ஆமாம், தக்காளி.
ம், சரி, சாப்பிடுங்க. அம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு?
இந்த கூழை தான் கரைச்சி குடிச்சேன்.
கூழு தானா? சரி.
எல்லாருக்கும் பிறகு சுகரு முத்தி போய் நிக்குது.
ஆ. அம்மா, கிராமத்தில் உள்ளவங்களுக்குமா சுகர் வருது?
ஆமா, எல்லாருக்கும் ஊரு முக்கா.
இப்போ 2 நாளாக சுகருக்கு தான் போய் பார்த்துட்டு வந்துருக்கோம்.
ஊசி போட இந்த அம்மா தான் அப்படித்தான் இந்த படபடன்னு வந்துட்டு இருக்கு.
ஆ.
சுகருக்கு.